இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க மந்த்ராலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திரருடைய ஜீவசமாதி. இந்த ஜீவசமாதியை பார்க்கறதுக்கே நம்ம எல்லாரும் அவ்வளவு புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். ஸ்ரீ ராகவேந்திரர் ஜீவசமாதி ஆன பிறகு அவருக்கு பிருந்தாவனம் எழுப்பப்பட்டது. பிருந்தாவனத்தில் பயன்படுத்தப்பட்ட அடிக்கல்லை ராகவேந்திரரே தேர்ந்தெடுத்தாராம். மந்த்ராலயத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாதவரம் என்னும் கிராமத்தில் வனவாசிகர்களுக்கு ராமர் ஒரு பாறையில் அமர்ந்தபடி அருள் புரிந்தாராம். ராகவேந்திரரே தன் சீடர்களை அழைத்து கொண்டு அந்த பாறையை அடையாளம் காட்டியதாக வரலாறு சொல்கிறது. அந்த பாறையிலிருந்து உடைக்கப்பட்ட கல்லே ராகவேந்திரருடைய பிருந்தாவனத்திற்கு அடிக்கல்லாக அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அந்த பாறையை உடைத்து மீதம் இருந்த கல்லில் ஒரு ஹனுமன் விக்கிரகமும் செய்யப்பட்டது. அந்த ஹனுமான் விக்கிரகத்தை இன்றும் நம்மால் ராகவேந்திரருடைய ஜீவசமாதிக்கு எதிரே உள்ள சன்னதியில் பார்க்க முடியும். இதுவுமே ராகவேந்திரருடைய நிபந்தனை தான் சொல்லப்படுது. ராகவேந்திரர் ஜீவசமாதி அடைவதற்கு முன்பு எழுநூறு வருடங்கள் இந்த பூமியில் வாழ்வேன் என்றும், பக்தர்களுக்கு வழிகாட்டியாகவும் நோய்களை தீர்க்கும் மருத்துவராகவும் துன்பங்களை தீர்க்கும் தெய்வமாகவும் கேட்டதை கொடுக்கும் கொடையாளியாகவும் இருப்பேன் என்று அவரே கூறியுள்ளார். ராகவேந்திரரை முழுமையாக நம்பி வழிபட்டால் நம் வாழ்வில் சகல செல்வங்களும் நம்மை சேரும் என்று நம்பப்படுகிறது. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. இந்த ஒரு எளிய வாக்கியத்தை மட்டுமே நம் அன்றாட வாழ்வில் மனதில் சொல்லிக் கொண்டிருந்தாலே ராகவேந்திரர் நமக்கு பல மகிமைகளை செய்வார் என்று அவரால் பயனடைந்த பல பக்தர்கள் சொல்கிறார்கள். இப்ப உங்கள் அனைவருக்குமே ராகவேந்திரர் வாழ்க்கை வரலாற்றை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறோம். ராகவேந்திரரோட வாழ்க்கை வரலாற்றை பற்றி தமிழில் ஒரு படம் உருவாக்கப்பட்டது. ராகவேந்திரர் ஜீவசமாதி அடைவதை பார்க்க ஒரு பக்தர் ஓடி வரும்போது ஒரு ஆறே அவருக்கு வழிவிடும். இந்த ஆறே வழிவிட்ட காட்சி உண்மையாக நடந்த இடத்தையும் இந்த பக்தருக்கும் ராகவேந்திரருக்கும் இருக்கிற தொடர்பையும் தான் நாம் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.